ஊட்டியை அடுத்த பார்சன்ஸ் வேலி வனப்பகுதியில் கள்ளக்காரை மந்தை சேர்ந்த கேந்தர் குட்டன் என்பவரை புலி ஒன்று தாக்கி கொன்றுவிட்டது. இந்நிலையில் அவரின் வாழ்விடம் சென்ற நீலகிரி MP R ராசா அவர்களுக்கு ஆறுதல் கூறியதோடு மாவட்ட திமுக சார்பில் 2 லட்சம் நிதியுதவி வழங்கியதோடு இறந்தவரின் உறவினர் பெண் BL படிப்பு செலவை திரு ஆ ராசா அவர்களே ஏற்றுக்கொண்டார். மேலும் அப்பகுதியில் பரவி கிடக்கும் முட்புதர்களை அகற்ற நடவடிக்கை எடுப்பதாக உறுதியளித்தார். இந்நிலையில் புலியின் நடமாட்டத்தை வனத்துறை கண்காணித்து வருகிறது.
எருமை மாடு, எருமை மாடு ஒண்ணுமே பாக்கி இல்ல.
Persodiyami, Arnes persod.
இன்னும் தோடர் இளைஞர் அவர்களை புலி அடித்து கொன்றுவிட்டது. இது மிகவும் தோடர்களுக்கு வருத்தத்தை இன்னும் மீள முடியாத துக்கத்தில் உள்ளோம். இதற்கு என்ன காரணம்னு சொன்னால், கிட்டத்தட்ட ஒரு 50 வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நீலகிரி மாவட்டத்தில் எந்த ஒரு கற்பூர மரமோ சீகை மரமோ எந்த இந்த மாதிரி ஒரு எதுவுமே இல்லை. இப்போ தான் இந்த மாதிரிலாம் ஒரு வெறும் காடுகளாக இருக்கிறது. இது இப்போ எருமைகளுக்கும் இது ஆபத்தாக இருக்குது. மேய்ச்சல் நிலங்கள் இல்லாமலும் போயிடுச்சு. அப்போ எருமை இல்லாமலும் நம்ம வாழ முடியாது. அந்த மாதிரி இருக்கும்போது இந்த கற்பூர மரம், சீகை மரம், இந்த பைன் இது பூராமே அகற்றி விட்டு, அப்போ அந்த முள் செடி இருக்கும், அந்த விஷச்செடி மாதிரிங்க அதெல்லாம், இது பூராம அகற்றி விட்டு ஏற்கனவே என்னவா இருந்ததோ அந்த மாதிரி ஒரு புல்வெளி தரையாக மாற்றி தர வேண்டும் என்பது இந்த அரசாங்கத்துக்கு நம்ம இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறோம்.
2 தினங்களுக்கு முன்பாக ஒருவர் தன்னுடைய மேய்ச்சலுக்காக எருமை மாட்டோடு சென்றபோது புலி தாக்கி உயிரிழந்து விட்டார். செய்தி அறிந்த மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் உடனடியாக 10 லட்சம் ரூபாயை அந்த குடும்பத்திற்கு நிவாரண நிதியாக நேற்றைய தினம் உடனடியாக வழங்கிவிட்டார்கள். இன்றைய தினம் அந்த குடும்பத்தை சந்தித்து ஆறுதல் தெரிவித்து, அந்த குடும்பத்திலே படித்துக் கொண்டிருக்கிற ஒரு பெண் சட்டக்கல்லூரியில் படிக்கிறார். அந்த சட்டக்கல்லூரியுடைய படிப்பை முழுமையாக நாங்கள் மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்திலே ஏற்றுக்கொண்டு, இப்போது மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் 1 லட்சம் ரூபாய் ரொக்கப்பணத்தை வழங்கியிருக்கிறோம். மாவட்ட வன அலுவலர் மற்றும் மாவட்ட ஆட்சித்தலைவர்களை அழைத்து பேசி, இந்த பகுதியிலே புலி நடமாட்டம் வருவதற்கு காரணமாக இருக்கின்ற புதர் போன்ற அந்த பகுதிகளை அப்புறப்படுத்துவதற்கு உரிய நடவடிக்கைகள் மேற்கொள்ள வேண்டும் என்று அவர்களுக்கு நாங்கள் அறிவுரை வழங்கியிருக்கிறோம். மேலும் தேவையான உதவிகளை இந்த பகுதியிலே மனிதர்கள் மற்றும் விலங்குகள் மோதலை தடுப்பதற்கு சில பூர்வாங்க நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும் என்று அரசு சாரா நிறுவனங்கள், பொதுமக்கள் கோரிக்கை வைத்திருக்கிறார்கள். மாண்புமிகு முதலமைச்சருடைய கவனத்திற்கு அதை கொண்டு சென்று சிறப்பு திட்டமாக நீலகிரி மாவட்டத்திலே அந்த திட்டத்தை நிறைவேற்றுவதற்கு பாடுபடுவோம். அடுத்த வாரத்திலே மாண்புமிகு முதலமைச்சர் வர இருக்கிறார்கள். அவரிடத்திலேயும் இதை கொண்டு செல்வோம் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறோம். அந்த மக்கள் மனநிறைவோடு இருக்கிறார்கள்.
போங்க அப்படி.
இருங்க, இருங்க, ஒரு நிமிஷம் கட்டிட்டு சார். அண்ணா, அண்ணா, ஒரே நிமிஷம். கட்டிட்டு வரேன். இந்த மாதிரி ஃபோட்டோ.